Hi friends, welcome to Kumari R.S family. இன்னைக்கு சண்டே வந்து என்னுடைய vlog வந்து பார்க்கலாம். சண்டே காலையில் வந்து தோசை வந்து சுட்டுக்கிட்டு இருக்கேன். தோசையும் நெய் சட்னியும் தான். ஏன்னா சாம்பார் ரெண்டு நாள் வச்சேன் இட்லி வைக்கும்போது. அப்புறம் டெய்லி சாம்பார்னாலும் முகத்தில் அடித்த மாதிரி ஆயிருமா, அதனால் நெய் தோசை. தோசைக்கு மாவு, இட்லிக்கு மாவாட்டி வச்சுருந்தாலும் அதே தோசையும் சுட்டுருவேன், நல்லா வரும். மறுபடியும் வந்து இதில் கொஞ்சம் எண்ணெய் தான் இருக்குது. அடுத்து இதில் வந்து தோசையை சுட்டு வச்சாச்சு. என்னது ஒரு தோசை சுட்டால் போதும். இப்போ வந்து சட்னிக்கு வந்து தேங்காய் வந்து அரைச்சி வச்சுட்டேன். தேங்காய் சட்னி தான். அதனால் தேங்காய் பொரியலில் போட்டு சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். நம்ம அதை நம்ம தாளிசம் பண்ணி ஊற்றிட வேண்டியதான். மறுபடியும் நேற்று வந்து முட்டை குழம்பு வச்சுருந்தேன். அதில் கொஞ்சோண்டு இதில் இருக்குது. வேணும்னா அதையும் சாப்பிட்டுக்கிடுவாங்க. நம்ம சூடாக்கி மட்டும் வைக்கணும். இல்லை ரெண்டு பானையிலையுமே பழைய சாதம் இருக்குது. அந்த சாதத்தையும் தூக்கி இதுக்குள்ளேயே ஊற்றி வச்சு வைக்கணும். நிறைய சாதம் மீதமாயிடுச்சு. பசங்கள்லாம் ரொம்ப சாப்பிடலை, குறைச்சி தான் வச்சு சாப்பிட்டுருந்தாங்க. இப்படி தான் இருக்குது. நேற்று ஒரு சக்கப்பழம் வாங்கிட்டு வந்தாங்க. சக்கப்பழம் அப்படின்னா பலாப்பழம். அந்த சக்கப்பழம் வாங்கிட்டு வந்தாங்க. அதை வந்து வெட்டணும். பாதி வெட்டி பசங்க எல்லோரும் சாப்பிட்டாங்க. இன்னொரு பாதி பழம் இருக்குது, தெரியுதா? சோளம் அஞ்சாறு சோளம் இருந்தது. நான் அதில் வந்து மீதியானதை என்ன செஞ்சேன் அப்படின்னா, அந்த எல்லோரும் சாப்பிட்டாங்க. அவரும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி சூப்பராக இருந்தது. அதுக்கு பிறகு வந்து இந்த சக்கை கொட்டையை வந்து வெளியில் கொண்டு போட்டிருக்கேன். நான் வந்து சக்கை கொட்டை நல்லா அவிச்சு இடித்து அதெல்லாம் சாப்பிடாம நல்லா தான் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து நம்ம சட்னி வச்சிடலாம் அப்படின்னா பசங்களுக்கு கொடுத்துட்டு நம்மளும் இனிமேல் சர்ச்சுக்கு கிளம்பணும். அதனால் சரி போயிட்டு வந்து அதுக்கு பிறகு உள்ள வேலைகளை அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். நான் வந்து அவங்க பரட்டு அப்புறம் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து விட்டுட்டேன் அப்படின்னா இன்றைக்கி வந்து விபிஎஸ் ஆரம்பம். அப்படியே இருக்கச்சுல ஒருவேளை இன்றைக்கா நாளைக்கான்னு தெரியலை, விபிஎஸ் ஆரம்பம். இன்றைக்கி வந்து சண்டேங்கிறதுனால இன்றைக்கி எல்லாமே பிரிப்பாங்க. அதனால் பசங்களும் சர்ச்சுக்கு போயிட்டு வருவாங்களா, வர்றதுக்கு லேட் ஆயிரும், மதியானம் தான் வருவாங்க. இப்போ காலையில் சாப்பிட்டுட்டு போயிட்டாங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரீயாக இருக்கும். குளிக்க போயாச்சு, பசங்க வந்து குளிக்க போயிட்டாங்க. ஏன்னா நான் வந்து இதை அவ்வளோத்தையும் நம்ம எடுத்துட்டு சட்னிக்கு தாளிசம் பண்ணி ஊற்றிட்டேன்னா அந்த வேலை முடிஞ்சிடும். பார்க்கலாம். நான் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. வந்த பிறகு இங்கே வந்து நம்ம கோழி குஞ்சு இருக்குது. அதாவது கொஞ்சம் ஒரு 10 கண முட்டை வந்து அடை வச்சுருந்தோம். அதில் வந்து இப்போ இதில் ஒரு 7 முட்டை குஞ்சு பொரிச்சு இப்போ காமிக்கேன். தெரியுதா? தெரியுதான்னு தெரியலை. சரி, நான் இப்போ என்ன திறக்கிறேன், கொஞ்சம் வெளியில் வரோம்.
எனக்கு பார்த்தீங்களா, அதுதான். இப்போ வந்து வெளியில் வந்து சாதத்துக்கு வந்து தீ வந்து பற்ற வச்சு வச்சுட்டேன். மறுபடியும் ரெண்டு மூணு பாத்திரம் இருக்குது, அது இருக்கட்டும், பிறகு கழுவிக்கலாம் அப்படின்னு விட்டாச்சு. பசங்க எல்லோரும் விபிஎஸ்க்கு அவங்க நின்னாச்சு, அதனால் சரி அவங்க நிற்கட்டும் அப்படின்னு விட்டுட்டு வந்தாச்சு. என்ன வந்து நம்ம சமையல் வேலையை பார்க்கணும். அவங்க மத்தியானம் லஞ்ச் சாப்பிட வருவாங்க. நான் வந்து கோழி குஞ்சு நிற்கிது அப்படி சொல்லி சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கூட்டில் காமிச்சேன் அப்படி தானே. இந்தா நிற்கிது பாருங்க, இந்தா நிற்கிதா குஞ்சு. இதில் வந்து ஒரு 7 கோழி குஞ்சு தான் நிற்கிது. மாதிரி முட்டையிலையே எல்லாமே கொஞ்சம் கரு வந்து அப்புறம் ஒரு முட்டையை கோழியே கொத்தி குடிச்சிருச்சு, அப்படி இருந்துச்சு. அதுக்கு பிறகு அந்த அளவுக்கு அதை கூட்டுக்குள்ளே போட்டு வளர்த்து ஓரளவுக்கு 7 எண்ணத்தையும் கொண்டுட்டு வந்தாச்சு. என்னை வந்து வெளியில் திறந்து விட்டாச்சு. அண்டங்காக்கா வரும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டால் காக்கா தூக்கிட்டு போகாது, அதனால தான். அடுத்து வந்து இதில் வந்து இப்போ மட்டன் வந்து வாங்கியிருந்து மட்டன் வந்து குக்கரில் வேக வச்சுருக்கேன். சும்மா தான், அதாவது இஞ்சி பூண்டு போட்டு மஞ்சள் தூள் வத்தல் தூள் உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். வெந்த பிறகு நம்ம வந்து மறுபடியும் கிரேவி வச்சுக்கிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். பார்க்கலாம். மறுபடியும் அவங்க வந்து கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் புதினா இலை, ரம்ப இலை, மறுபடியும் தக்காளி அதெல்லாம் வாங்கியிருக்கு. அதுக்கு பிறகு இதில் வந்து கொஞ்சம் எலும்பு வாங்கியிருக்கோம். எலும்பு வந்து அவங்க எல்லா சூப்பு போட்டு குடிக்கிறதுக்கு, அது அவங்களுக்கும் ரொம்ப நல்லது, மறுபடி எல்லாருமே குடிச்சிக்கிடலாம். அதனால் எலும்பு இதில் இருக்குது, நம்ம இதில் சூப்பு போட்டு அதையும் கொடுக்கணும். வேலை வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. சரி பார்க்கலாம். சாதத்துக்கு அரிசி போட்டு சாதம் வந்து கொதிச்சிடுச்சு பார்த்தீங்களா, கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அடுத்து வந்து நான் சின்ன பானையில் தான் வச்சுருக்கேன். நிறைய ஒயாமல் ஒரே கஞ்சா வந்துடுது, அதனால சரி இருக்கட்டும் வந்து சின்ன பானையில் வைக்கலாம் அப்படின்ட்டு அப்படி வச்சேன். மறுபடியும் வந்து இந்த பக்கம் வந்து குக்கரில் வந்து இறைச்சி வந்து வேக போட்டிருந்தேன்னா மட்டன் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அந்த மட்டன் வந்து நல்லா வெந்துடுச்சு, இந்தா இருக்குது. ஏன்னா வந்து கிரேவி வைக்கணும். இப்போ வந்து வேக வச்சு மட்டும்தான் வச்சுருக்கேன். அந்த மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு நல்லா வெந்துடுச்சு, அது இருக்குது. மறுபடியும் இந்த பக்கம் வந்து ரசமும் வச்சுட்டேன். சரிங்களா, ரசமும் ரெடி ஆயிடுச்சு. என்ன இதையும் நான் என்ன செய்ய போகிறேன், இது இதில் இருக்கட்டும், அதை எடுத்து அந்த அங்கே உள்ளே கொண்டு வச்சாச்சு. வெளியில் அடுப்பில் வச்சு அந்தளவு ரசம் வச்சுட்டேன். இதுவும் வந்துடுச்சு. என்ன கிரேவியை மட்டும் வீட்டுக்குள்ளே வச்சு வச்சுட்டு எலும்பு இருக்குல்ல, அதை சூப்பு போடணும். அது வந்து பானையில் தான் போட போகிறேன். அதான் பானையை நல்லா பூசி எடுத்துட்டு அப்புறம் வெளியில் கொண்டு எலும்பு சூப்புக்கு போட்டுட்டோம் அப்படின்னா சாதம் வந்தோடனே அந்த அடுப்பில் போட்டுடலாம். அப்போ கூட்டம் வச்சிடலாம், பசங்க வந்தோடனே சாப்பிட்டுக்கிடுவாங்க. இதில் வந்து மட்டன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு.
கொஞ்சம் இது வந்து கொதிக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக அப்படி வச்சுருக்கேன். நல்லா வெந்துடுச்சு. செல்ல இறைச்சினா வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இது வந்து சீக்கிரம் குயிக்காக வெந்துடுச்சு. நல்லா பஞ்சு போல் இருந்து நல்லா இளம் ஆட்டுக்கறின்னு நினைக்கேன். அதனால் சீக்கிரம் வெந்துடுச்சு. இது கொஞ்சம் இன்னும் கொதிச்சோடனே அந்தால நம்ம அதுக்கு பிறகு இறக்கிடலாம். அந்த பக்கம் வந்து சாதம் வந்து வெந்துடுச்சு. நான் அதை வந்து வடிக்க தான் செய்யணும். வடிச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு அதை பொடியை வச்சுட்டு அந்த சமயத்தில் நம்ம வந்து கொஞ்சம் வெங்காயம், பூண்டு, சீரகம், மிளகு எல்லாமே தட்டி எடுத்து போட்டு நம்ம இந்த எலும்பு சூப்பையும் வச்சிடலாம். எலும்பும் இதாக இருக்குது, அலசி இதில் போட்டு வச்சிடலாம். சூப் வந்து போட்டுட்டேன். நான் வந்து பசங்களுக்கு ஊற்றி வச்சுருக்கிறேன். அவங்க வந்து குடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் லைட்டாக உப்பு மட்டும் போடலை. ஏன்னா உப்பு வந்து இதில் ஒரு டம்ளர் போல் வச்சுட்டு காலையிலேயே அவங்களுக்கு நல்லா சூடாக்கி கொடுத்துடலாமா, அதனால தான் என்ன இப்போ வந்து அவங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன்ல ஏற்கனவே காலைல அடிபட்டிருக்கு அப்படின்ட்டு, அதனால தான் சரி அப்போ வந்து நம்ம சூப் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. அது மாதிரி இன்றைக்கி வந்து பையன் அப்படியே சர்ச்சுக்கு போயிட்டு வந்தோம். அவங்களும் வந்தாங்க. சர்ச்சுக்கு போனோம். போய் ஸ்கூட்டியில் போனோம். போயிட்டு அந்தால அப்படியே அவங்கள கூட்டிகிட்டு வந்துட்டோம். அதுக்கப்பிறகு வந்து இந்த வீட்டில் தான் இப்போ படுத்திருக்காங்க. ஆனால் மிந்திக்கு வந்து இப்போ கொஞ்சம் ரொம்ப பரவாயில்ல. சரி, கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா வந்து நான் வந்து நடக்கவே முடியாதோ அப்படிலாம் நினச்சி ரொம்ப இதுன்னேன். ஏன்னா எத்தனை நாள் 10 நாள்கிட்ட ஆகும்னு நினச்சேன். ஆனால் பையா பிடிச்சி பிடிச்சி பையன் நடக்காங்க. அது வரைக்கும் ரொம்ப ஹாப்பி தான். சூப்லாம் எல்லாருமே குடித்தாச்சு. அதுக்கு பிறகு வந்து இப்போ தான் நைட்டில் வந்து பெர்சி வந்து கொஞ்சம் வந்து டீ போட்டா. இன்றைக்கி பெர்சி தான் போட்டால் நல்லா சூப்பராக நல்லா மணமாக இருந்தது. அவங்க டேடிக்கும் அப்புறம் ஒரு கப்பு கொடுத்துட்டா. மறுபடியும் இப்போ பெர்லின் ஊற்றி குடிச்சிக்கிட்டு இருக்கா. அதனால அது இருக்குது. அந்த சட்டியில் வந்து அப்பளம் பொரி வந்து இந்த அப்பளம் வந்து பொரிச்சிருந்தேன். அந்த இது வந்து இருக்குது. மறுபடியும் பசங்க சாப்பிட்டுட்டு பிளேட் போட்டாங்க. நைட் ஆகிடுச்சி. அதில் வந்து மட்டன்லாம் காலி ஆகிடுச்சி. அடுத்து வந்து இதில் வந்து ரசம் மட்டும்தான் இருக்குது. கொஞ்சோண்டு ரசம் மட்டும்தான் இருக்குது. என்ன இந்த ரசத்தையும் வேறு ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு அந்தளவு கழுவணும் அப்படின்ட்டு இருக்கேன். இதில் வந்து அப்பளம் 2-3 இருக்குது. அவ்வளோதான். மறுபடியும் மாதுளம்பழம் அன்றைக்கி வாங்கிட்டு வந்தது இருந்து மறுபடி இதில் கொஞ்சோண்டு சாத்துக்குடி வந்து வாங்கினேன். அது இருக்குது இதில். இது வந்து ஒரு 2 கிலோ, கிலோ 80 ரூபா தான். அதனால் இது வாங்கினேன். அது இருக்குது. மறுபடியும் மாம்பழம்லாம் சாப்பிட்டு தீர்த்தாச்சு. இப்படி தான் இருக்குது. பாத்திரம் எல்லாத்தையும் அள்ளி கொஞ்சம் வெளியில் போட்டிருக்கேன். அந்த பாத்திரத்தையும் அவ்வளோத்தையுமே எடுத்துக்கொண்டு வெளியில் கொண்டு வச்சு பாத்திரம்லாம் பூசணும். இதாக இருக்குது பார்த்தீங்களா, நிறைய கொஞ்சம் கஞ்சிலாம் இருந்து எல்லாம் வெளியில் ஊற்றியாச்சு. ஊற்றி எடுத்து வச்சாச்சு. என்ன வந்து பூசி வச்சுருக்கேன்னா அந்த பாத்திரத்தை அவ்வளோத்தையும் வீட்டுக்குள்ளேயும் எடுத்து வச்சு வைக்கணும். நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வந்து விபிஎஸ்சில் சாப்பிட வராங்க. அதனால் அவங்களுக்கு காலையில் நம்ம டிஃபன் ஏதாவது செய்யணுமா, அப்போ அதுக்கு முந்தைய நம்ம இதெல்லாம் நீட்டாக்கி வச்சா அப்படின்னா தான் கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்கும். சரி பார்க்கலாம். நான் வந்து இதை அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ கிச்சனில் இருந்த பாத்திரம் எல்லாத்தையுமே எடுத்து வெளியில் போட்டிருந்தேன்ல, வெளியில் போட்ட பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டேன். சரி, அதையும் நம்ம பார்க்கலாம். மறுபடியும் கவுண்டர் டாப்பு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணியாச்சு. அடுப்பு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டேன். கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி பூசி எடுத்து நல்லா விட்டாச்சு. அடுத்து அதில் டீ மட்டும் இருக்குது இந்த பாத்திரத்தில். அடுத்து வந்து அந்த நம்ம வந்து செல்ஃப் இருக்குல்ல, இதில் வந்து கொஞ்சம் தூசியாக இருந்தது. இது அவ்வளோத்தையும் அந்தளவு தொடச்சாச்சு. தொடச்சி எடுத்து அதையும் க்ளீன் ஆக்கியாச்சு. கீழே வந்து இதையும் லேசாக தூசியாக இருந்தது, இதையும் அந்தளவு க்ளீன் பண்ணிட்டேன். அடுத்து அப்படியே நம்ம இந்த சைடில் பார்க்கலாம். இதில் வந்து உள்ளி பல்லாரி தான் இருக்குது. இந்த பக்கம் வந்து கீழே வந்து கொஞ்சம் சாதனங்கள் இருந்ததில்ல, அதெல்லாம் எடுத்துட்டு இப்போ வந்து எண்ணெய்லாம் எடுத்து ஊற்றி வச்சுட்டேன். எண்ணெய்லாம் தீர்ந்துடுச்சு. அதுக்கு பிறகு வந்து இதில் வந்து இது இவ்வளோ தான் இப்படி இருக்குது. இதில் வந்து கருப்பட்டி, மிக்ஸி ஜார் நிறைய இதில் இந்த டப்பா அதெல்லாம் வச்சுட்டேன். அடுத்து இந்த இருக்குல்ல, எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணியாச்சு. மறுபடியும் நம்ம கிச்சனில் வந்து இதில் வந்து டைனிங் டேபிள் போட்டிருந்தோம்ல, டைனிங் டேபிள் எடுத்துக்கொண்டு இந்த இருக்குது பார்த்தீங்களா, இப்போ டைனிங் டேபிள் எடுத்துக்கொண்டு இங்கே கொண்டு வச்சாச்சு. என்னென்னா நான் இனிமேல் நாளைக்கு சாப்பாடு அவங்களுக்கு கொடுக்கணும்ல, அதனால் இங்கே கொண்டு எடுத்துக்கொண்டு வச்சுருக்கேன். அடுத்து நம்மளுடைய வீடு வந்து இப்படி தான் இருக்குது. என்ன வந்து இன்னும் தலைவாணி அந்த இதில் இருக்கிறது, இது இவ்வளோத்தையும் ஒதுக்கணும். ஒதுக்கிட்டேன் அப்படின்னா அது கொஞ்சம் நீட்டாயிரும். மற்றபடி சீபா அது இதுன்னு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணியாச்சு. இந்த புக்கு எல்லாத்தையுமே பசங்க எடுத்துட்டாங்க. அவ்வளோதான். மறுபடியும் அந்த புக்கெல்லாம் அங்கே கொஞ்சம் எடுத்து வச்சு வச்சுருக்கு. அதில் ஒரு அந்த மாதிரி இது இருக்குது. இவ்வளோதான். மிஷின் அதில் இருக்குது. எப்படி இருக்கா? இனிமே வந்து பின்னாடி நம்ம பார்த்துடலாம். பின்னாடியும் பாத்திரம் எல்லாத்தையுமே பூசி எடுத்து வச்சுட்டேன். பின்னாடி பாத்திரம் எல்லாத்தையுமே பூசி எடுத்து வச்சாச்சு. அந்த வேலையும் முடிஞ்சிடுச்சு. எல்லாத்தையும் கழுவி எடுத்து வச்சுட்டேன். அடுப்பெல்லாம் நல்லா க்ளீனாக தொடச்சி எடுத்து அதையும் வச்சாச்சு. அவ்வளோதான். இன்றைக்கி நம்மளோட வேலை வந்து இன்றைக்கி க்ளீனிங் வேலையாக இவ்வளோ இது நடந்தது. பாத்திரத்தை கழுவிட்டு அந்த இதெல்லாம் ஒதுக்கி எடுத்து வச்சுட்டு மாதிரி வீடெல்லாம் தொடச்சிட்டேன். எல்லாம் தொடச்சி எடுத்து க்ளீனாக்கி வச்சாச்சு. இவ்வளோ தான் நம்மளுடைய விலாக் வந்து இன்னைக்கு. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.